பாஸ், கார் தொடச்சி முடிச்சிட்டியா?
இப்பதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
ஸ்டார்ட் பண்ணிருக்கிறியா? இப்போ என்னன்னா, கார் உன்னை சேஃப்டியாக ஓட்டிட்டு வர்றது மட்டும்தான் நான். மீதி காரை துடைக்கிறது, வாட்டர் வாஷ் பண்ணுறது, அதெல்லாம் நீ பார்த்துக்கணும்.
காரே நீ ஓட்டாத, நான் டிரைவர் வச்சு ஓட்டிக்கிறேன்.
ஆ, டிரைவரை வச்சு ஓட்டிக்கிறியா? டிரைவர் வச்சு ஓட்டினா எவ்வளோ செலவாகும் தெரியுமா?
நீ வேணாம். டிரைவர் வச்சு ஓட்டினா கூட டிரைவர் கார் துடைப்பான்.
ஆ, எந்த டிரைவர் துடைக்கிறான்?
நீ துடைக்கிறியா?
மாதம் வேலைக்கு வச்சுனே தான் துடைப்பான். மாதம் சம்பளம் எவ்வளோ தெரியுமா? 5000 கேட்பாங்க. 5000 எனக்கு கொடு, நானே துடைக்கிறேன்.
நீயே வெட்டியை தான், உனக்கு எதுக்கு 5000?
ஆ
போயா இருடி மாப்பிள்ள, இன்னும் ஒரே மாசம் நான் கார் ஓட்டி பழகிட்டு உன்னை விட்டு எஞ்சிட்டு நான் போறேனா இல்லையான்னு பாரு.
ஆ, அதுக்கு மேலே ஆ, அது கற்றுக் கொடுக்குறதே நான் தான்.
இல்லை, நான் வெளியில பார்த்து கத்துக்கிறேன்.
வெளியில் பார்த்து கற்றுக்கிறியா?
ஆமா சார்,
அது காசு நான் தான் கொடுக்கணும்.
நீ தான் தாலி கட்டணும், நீ தான் கொடுக்கணும்.
ஆமாம், நான் தான் கொடுக்கணுமா? 500ங்கிறது ஒரு 1000 கூட காசு கொடுக்குறேன், தொடச்சி விட்டு போ.
அப்படிங்களா?
ஆ
காலையில் டிஃபன் செய்கிறேன், அதுக்கு ஒரு 50 எடுத்து வச்சிரு.
ஆ ஆ
மதியம் டிஃபன் சாப்பாடு, அதுக்கு ஒரு 100 எடுத்து வச்சிரு.
ஆ ஆ
நைட்டுக்கு டிஃபனு 50, இடையில 2 காஃபி 20, மொத்தம் 150, 170 ரூபா.
ம் ம் ஆ ஆ
ஒரு நாளைக்கு 170 ரூபா எடுத்து வச்சுட்டு.
பரவாயில்ல, ஹோட்டல் வந்து உண்மையான ஹோட்டலாக இருக்குது. 170 ரூபாயில இந்த காலத்தில் எங்கே சாப்பிட்றது?
ஆமா,
சேலத்தில் 170 ரூபாய்க்கு சாப்பிடணுமா? எங்கள் வீட்டில் என் மனைவி எனக்கு செஞ்சு கொடுக்குறாங்க.
அப்படி இல்லை, இது வீட்டில் இருக்கிறேன், உன் துணி துவைக்கிறேன்,
ஆ ஐயோ, என்கிட்ட சேருது, பேசாம வந்துருக்கலாமோ?
மடிச்சு வைக்கிறேன்.
ஆ,
வாரத்தில் ஒரு நாள் சிக்கனு மட்டனு சாப்பிட்றேன்.
என்ன இந்த பிள்ளைங்கெல்லாம் பார்த்துக்கிறியா? அதெல்லாம் கணக்கு வரலையா? உன் பிள்ளைங்களை பார்த்துக்கிற, அதனால அதை விட்டுறியா?
அதெல்லாம் நான் பெத்தது.
சும்மா வெட்டியா நாயும் பேசிட்டே அதை காரை துடைக்கிற வேலையை பாருமா.
ஏய், ஒழுங்கா ஓடி போயிரு. இந்த நீ கார் தொடை,
ம், ஏய் கருமம், எங்கேயா மூஞ்சி மேலே போடுற? இந்தா தொட, இந்தா.
நான் துடைக்க மாட்டேன். உன் காரு நீ தொடச்சா தொட, துடைக்கலன்னா போ.
ம், ஆ, இந்த மேலெல்லாம் தொட, இந்த அந்த இடத்துல தொட பார்க்கலாம்.
இங்க பாரு, இங்க பாரு, இப்ப இரு, நான் துடைக்க மாட்டேன், நான் துடைக்க மாட்டேன்.
நான் சொல்கிறேன் பாரு, இந்த இடத்த தொட, அந்த இடத்த மட்டும் தொடச்சி காட்டு. ஏடியே தொடக்க மாட்டா?
ஏன்னு கேட்டீங்கன்னா, இது உன் வீடு இல்லை, அங்கதான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ, நீ போய் படுத்துக்குவியா?
இது எங்க அம்மா வீடு, அதனால நான் போய் படுத்துக்குவேன். ஆமா,
அப்புறம் எதுக்கு கார் சாவி எடுத்துட்டு துணி எடுத்துட்டு வந்து துடைக்க வந்த?
உன்னை கூப்பிட்றதுக்கு தான் வந்தேன்.
ஆ,
கடைசியில பார்த்தீங்கன்னா என்னை துடைக்க விடுறேன்.
என்ன துடைக்க விட்ற? சரி பரவாயில்லம்மா, இப்போ அம்மா வீட்டில் வந்து வேலை எதுவும் ஃப்ரீயாக தானே இருக்கிற, அதனால பரவாயில்ல, தொட, கண்டினியூ பண்ணு வேலையை.
ம் ஆ
ஐயோ, கல் எடுக்கிறாளே. யோ யோ யோ, கல்லெல்லாம் எடுத்துரு,
ஓடி போயிரு, திரும்பி பக்காத ஓடி
கல்லே எடுத்து அடிச்சு.
போயிரு.
ஐயோ, வாடா. சரி, சண்டை வேடா, நீயே வந்து தொட, நான் போயிட்டு வரேன், பாய்.
கடைசி வரைக்கும் நீ துடைக்க மாட்டேன்.
சரி சரி, கல்லெல்லாம் எடுக்கக்கூடாது, வெப்பன் யூஸ் பண்ணக்கூடாது பாஸ்.
யூஸ் பண்ணுவேன். இன்னும் கேமரா உடையும், ஃபோன் உடையும், மண்டை உடையும், எல்லாமே உடையும், ஓடி போயிரு.
ஐயோ, கேமரா உடஞ்சா நான் எப்படி வீடியோ போடுறது? சரிங்க, பாய். சரி மக்களே, பாய் பாய். வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுக்கு மேலே பேசுறேன்னா கல்லடி விடுவோம். ஐயோ போட்டேன், நல்ல வேலை தலைக்கு தானே போயிடுச்சுங்க. பாய்ங்க.